நம பார்வதீபதை ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒருத்தர்கிட்ட போய் உங்கள் நண்பர் யார் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் இருக்காங்க, அதில் யாரை சொல்கிறது அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணுவார். அதே உங்களுடைய எதிரி யாருன்னு கேட்டால் அந்த ஆள் தாங்க, அவன் தான் எனக்கு இப்படிலாம் பண்ணிட்டான், அவனால தான் நான் இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு உடனே ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்லுவார். அப்போது நண்பர்களை கேட்டபோது யோசனை பண்ணவன் எதிரியை கேட்ட உடனே உடனே சொல்கிறான். ஆனால் உண்மை என்னன்னு யோசித்து பார்த்தோன்னா யாரும் நமக்கு நண்பர்களும் இல்லை, எதிரியும் இல்லை. சரி, அவங்களால நமக்கு ஏன் இன்பமும் துன்பமும் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன அப்படின்னு புறநானூற்று பாடல் நமக்கு சொல்லுது. அதாவது கெடுதலோ நன்மையோ நமக்கு அடுத்தவங்களால் வர்றதில்லை. நாம் ஒருத்தருக்கு ஒரு உதவி செஞ்சோம்னா அது நன்மையாகி அது நல்வினையாகி அது புண்ணியமாய் மாறி அது நமக்கு இன்பமாக ஒரு பிறவியில் வருது. அதே நாம் ஒருத்தருக்கு ஒரு கெடுதல் செஞ்சோம்னா அது தீமையாகி அது பாவமாகி அது நமக்கு துன்பமாக ஒருத்தர் மூலமாக வருது. இப்போ நாம் செய்த வினை தான் இன்பமாகவும் துன்பமாகவும் நமக்கு வருதே ஒழிய மற்றவங்கள்லாம் அதுக்கு கருவியாக தான் செயல்படுறாங்க அப்படிங்கிறத பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு தெய்வப்புலவர் நமக்கு அருளி செய்திருக்கிறார். அதாவது ஒருத்தர் ரொம்ப பெருமையாக இருந்து இன்பம் அனுபவிக்கிறதுக்கும் ரொம்ப சிறுமைப்பட்டு துன்பம் அனுபவிக்கிறதுக்கும் கட்டளைக்கல், அதாவது உரைகல்லாக திகழ்வது எது அப்படின்னு பார்த்தோம்னா அவரவர்கள் செய்த செயல்களே அப்படிங்கிறார். இது எப்படின்னா, ஒரு தங்க ஆசாரி தன்னிடம் இருக்கக்கூடிய தங்கத்தின் தரத்தை அந்த உரைக்கல்ல உரசி பார்த்து கண்டுபிடிக்கிற மாதிரி அவரவர் செய்த நல்வினை தீவினைகளே அவரவர்களது பெருமையும் சிறுமையும் அறிவதற்கு உரைகல்லாக இருக்குது அப்படின்னு தெய்வப்புலவர் இந்த குறளில் நமக்கு தெரிவிக்கிறார். இதே தான் திருமூலரும் திருமந்திரத்தில் தானே தனக்கு பகைவனும் நட்டானும் தானே தனக்கு மறுமையும் இம்மையும் தானே தான் செய்த வினைப்பயன் துய்ப்பானும் தானே தனக்கு தலைவனும் ஆமே அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். அதாவது நமக்கு பகைவனும் நண்பனும் நாமளே தான். நாம் செய்யக்கூடிய செயல்கள் தான் மறுமைக்கு நமக்கு இன்ப துன்பமாக வர்றதும், இம்மையில் இந்த பிறவியில் நமக்கு இன்ப துன்பமாக நம்ம அனுபவத்துக்கு வர்றதும்.
தான் செய்த வினையை நாமளே தான் துய்க்கிறோம், வேறொருத்தர் செய்த வினையை இறைவன் நமக்கு கூட்டுறதில்லை. அவரவர் செய்த வினை பயனை அவரவர்களுக்கு ஊட்டி அதன் மூலமாக ஒரு பக்குவத்தை கொடுக்கறதுக்காகத்தான் இறைவன் இந்த நியதி தத்துவத்தையே படைச்சிருக்காரு. ஒருத்தர் செய்த வினை நல்வினை தீவினை அடுத்தவர்களை எந்த வகையிலும் சாராது. அதனால நாம செய்த நல்வினை தீவினை பயன்களை நாமளே தான் அனுபவிச்சு கழிக்கிறோம். அதனால அப்படி அனுபவிக்கிறதுனால நாமே தான் நம்முடைய நன்மைக்கும், அதாவது இன்பத்துக்கும் தீமைக்கும் துன்பத்துக்கும் தலைவனாக இருக்கிறோம், அதுக்கு காரணமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த திருமந்திரத்தில் நமக்கு தெரிவிக்கிறார். இதே கருத்தை தான் தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் யமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே குறிக்கொண்டு போமார் அமையின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே அப்படின்னு திருவாசகத்தில் மாணிக்க வாசகரும் தாமே தமக்கு சுற்றமும், தன்னுடைய சுற்றத்தாராக இருப்பவங்க நம்ம தான். அது எப்படின்னா அவங்க மூலமாக வரக்கூடிய இன்ப துன்பங்களுக்கெல்லாம் நாமே தான் காரணமாக இருக்கோம். தாமே தமக்கு விதிவகையும், இந்த பிறவியில் என்னென்ன அனுபவிக்கணும், இன்பம் அனுபவிக்கணும் துன்பம் அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த விதியெல்லாம் நம்ம செய்த வினை பயனை தான் இறைவன் ஊட்டுறதுனால நமக்கு வந்து சேருது. இதில் வந்து நமக்கு வேண்டப்பட்டவங்க வேண்டாதவங்கெல்லாம் யாரும் இல்லை. இதெல்லாம் நம்முடைய வினைப்பயன் காரணமாகத்தான் வருது. ஒருவர் செய்த நன்மை தீமை தான் அவருக்கு இன்பமாகவோ துன்பமாகவோ இறைவனால் வழங்கப்படுது. அதுவும் அவர் பக்குவம் அடைஞ்சு இருவினை ஒப்பு மலபரிபாகம் சக்தி நிபாதம், அதாவது நல்வினை தீவினை இந்த ரெண்டு நாளையும் வரக்கூடிய இன்ப துன்பங்களை சமமாக கருதக்கூடிய நிலை இருவினை ஒப்பு. அதனால நம்மிடம் இருக்கக்கூடிய அறியாமையாகிய ஆணவமலத்தின் பிணிப்பு குறைந்து போதல் மலபரிபாகம், இறைவனுடைய அருள் வீழ்ச்சி, அதாவது இப்போது திரோதானமாக மறைப்பாற்றலாக இருக்கக்கூடிய திருவருட்சக்தி அது நமக்கு அருட்சக்தியாக மாறி வர்றதுக்கும் காரணமாக இருக்குது. அதனால நாம் செய்த நல்வினை தீவினை தான் நமக்கு இன்ப துன்பமாக வருதே ஒழிய இதுக்கு நம்மளை சுற்றி இருக்கவங்க காரணம் இல்லை. அதனால நாமே நமக்கு நண்பர்களாகவும் பகைவர்களாகவும் ஆகிறோம். எப்படி? நம்முடைய செயல்களின் மூலமாக அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நல்ல செயல்களையே செய்வோம், பிறருக்கு நன்மையே செய்வோம். அதுவும் நான் செய்தேன் அப்படிங்கிற முனைப்போடு செய்யாமல் இறைவன் நம்மை வழிநடத்துகிறார் என்ற எண்ணத்தோடு செய்தால் நம்ம எல்லாரும் இறைவன் திருவடியை விரைவாக சென்றடையலாம். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹர மகாதேவா.